2026 சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியா சனீஸ்வரன் பகவான் வர்றாரு. இருக்கிற ராசிக்காரங்களே நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க தான் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனின்னு கேட்டாவே ஒரு சட்ட சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல ஏமாற்றங்களையும் தடுமாற்றங்களையும் தான் அடைவீங்க. 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் உடல் நல குறைவுக்கு பங்கு விளைவிக்கக்கூடியவங்க உங்கள் குடும்பத்தாரே இருப்பாங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் jothidar karuppasamy, KGF. Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 8:15க்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி. மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த சனி பெயர்ச்சியுடைய சாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு, பாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். 2026 சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியா சனீஸ்வரன் பகவான் வர்றாரு. இருக்கிற ராசிக்காரங்களே நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க தான் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். ஏன்னா இத்தனை 2026க்கு முன்னே கண்டக சனியாக இருந்து உடல் நலத்தில் பிரச்சனையும், உங்கள் வாக்கில் பிரச்சனையும், உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு தொந்தரவும் தொலையவும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பட்ட ஜாதகம் சிம்ம ராசிக்காரங்க. பாவப்பட்ட ஜாதகம்னு சொல்லலாம். அதுவும் பெண்கள் தான் ரொம்ப பாவமே சொல்லலாம். படிக்கிற குழந்தைங்களுக்கும் படிக்கிற மனநிலைகள் இல்லாமல் ஏமாற்றங்கள், சிறு வயசுலேயே காதல் சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு ஏமாற்றம், சிறு வயசுலேயே கல்யாணம் காட்சிகள் நடந்து வாழ்க்கையவே 21 வயசுக்குள்ளேயே முடித்து கிளப்பருவமாக கொண்டு வந்து தான் வாழ்க்கையை பல பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய தருணங்களும் இந்த கடந்த 2.5 வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் வந்திருக்கும். ஆனால் சிம்மராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் நிறைஞ்சவங்க தாங்க. இப்போ அஷ்டமத்தில் சனி பகவான் வந்திருக்காரு. சிம்மராசிக்கார ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்களுடைய தகப்பனுக்கு ஆகாதுங்க. அது பல கண்டங்களை கூட ஏற்படுத்தி கொடுக்கலாம். அவரை வழிமுறை பண்ணுங்க, அவருக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க. அப்பாவை நினைங்க, அப்பாவுடைய கஷ்டம் நஷ்டத்தை நினைங்க, அவருடைய தன்மைகளை புரிஞ்சு நடந்துக்குங்க. கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுடைய அப்பாவுக்கு தான் ஆகாது. சிம்மராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குன்னே ஓடி ஓடி உழைச்சிருக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. உங்களுடைய அமைப்புக்கு, உங்களுடைய தேவைகளுக்கு, உங்களுடைய சந்தோஷத்துக்கு அமையக்கூடிய வாழ்க்கைகள் அமைகிறது கொஞ்சம் கஷ்டம். குடும்பத்துக்குன்னே உங்களை அர்ப்பணிப்பீங்க. உங்கள் பிள்ளை குட்டிகள் மேலே அளவு கடந்த பாசம் நேசங்கள் வைக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனின்னு கேட்டாவே ஒரு சட்ட சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சொந்தக்காரங்களே உங்களுக்கு சூனியங்கள் வைக்கக்கூடிய தருணங்களும் உண்டு. கவனம் தேவை. உங்கள் முன்னோர் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வீட்டு குலதெய்வத்தை போய் முறையாக வழிபடுங்க. இப்படியாப்பட்ட தருணத்தை பக்குவம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. ஆனால் ஆண்கள் தான் கவனமாக இருக்கணும். புது புது ப்ராஜெக்டை எதுவும் போடாதீங்க. ஒரு கடன் வாங்கி ஒரு கார் வாங்காதீங்க. ஒரு கடன் வாங்கி ஒரு இடம் வாங்காதீங்க. கடன் வாங்கினா கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். ஏன்னா உடல் ரீதியான ஒரு பிரச்சனைகளை இந்த அஷ்டம சனி உண்டு பண்ணும். குடல் ரீதியான ஒரு பிரச்சனையவும் உண்டு பண்ணும். அப்ப தட கிரகம் சனீஸ்வர பகவான். உங்க காரியங்கள் சித்தியாகாம உங்க காரியத்துக்கு ஒரு முட்டுக்கட்டை போடக்கூடிய தருணங்கள் ஏற்படக்கூடிய நேரம் இது. செய்தொழிலேயே என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலேயே பக்குவம் பண்ணிக்கிட்டு வாங்க. 40 வயசு 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் உடல் நல குறைவுக்கு பங்கு விளைவிக்கக்கூடியவங்க உங்கள் குடும்பத்தாரே இருப்பாங்க. கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி ஆகாது சிம்ம ராசிக்காரங்களுக்கு. கோபக்கார ஜாதகம்தான், ஆனால் குணமுள்ளவங்க சிம்ம ராசிக்காரங்க. 12 ராசிக்காரங்களையே சிம்ம ராசிக்கார பெண்களை கெட்ட மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. தெய்வ கடாட்சியம், ஆன்மீக ஞானம், நல்ல படிப்பு, நல்ல அறிவு, குடும்பத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு வரணும். தான் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணுமோ அப்படி அரவணைச்சு வளர்க்கக்கூடிய தருணம் உடையவங்க சிம்ம ராசிக்கார பெண்கள். இருந்திருந்தா கூட சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 சனி பெயர்ச்சி ஆகாது. பல ஏமாற்றங்களையும் தடுமாற்றங்களையும் தான் அடைவீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆள்படக்கூடிய தருணங்களும் உண்டு. சிம்ம ராசியில ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்திருந்தா கூட உங்க மூத்த மகனுக்கு ஆகாது. இளையன் மகன் மேல அன்பா பண்பா அனுசரணையா இருப்பீங்க. ஆனா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருந்திருந்தாங்கன்னா உங்க கவனம் முழுக்க பெண் பிள்ளைகள் மேல செலுத்துங்க, எந்த குறையும் வராது. சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லதும் கூட. உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. கர்மக்காரகன் சனீஸ்வர பகவான் தப்பு பண்ணா தண்டனை கட்டாயமாக உண்டு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அடுத்தவனுக்கு நீங்கள் தொந்தரவு செய்யணும், அடுத்தவனை அழிக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் உடஞ்சி இருந்தீங்கன்னா அது அப்படியே ஜாதகத்தில் உல்டாவாகி உங்களுக்கு தான் இடையூறு வரும். சனி பகவானுடைய குணநலன்கள், சனி பகவானுடைய காரகத்தன்மை. சனி பகவான் சொல்லிட்டாவே பயந்தான்.
நம்ம செய்யற தொழிலுக்கு காரகன். என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில் மூலியமா நம்ம ஜீவனாம்சம் பண்ணக்கூடிய ஒரு தருணத்துக்கு உண்டான காரகன் அவர் தான். நீதிமான், நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடிய அற்புதமான ஈஸ்வரம் பற்றம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். என்னதான் வாதம் விவாதங்கள் பண்ணியிருந்தாலும் அதோடைய தன்மைக்கு உண்டான பிரதிபலிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரன் பகவான். ஒரு ஜாதகத்துல சனீஸ்வரன் பகவான் உச்சமா இருந்துட்டா நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், மாலை மாளிகையோட 16 செல்வங்களோட பெருவாழ்வு வாழக்கூடிய தருணம் உடையக்கூடிய நேரங்காலங்கள் சனீஸ்வரன் பகவானால தான் முடியும். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல கெட்டு போயிட்டா முதல்ல வரக்கூடியது வாத நோய், அதாவது ஸ்ட்ரோக், காது வலி, பல்லு வலி, ஜாயிண்ட் பெயின், இன்சிடென்ட், ஆக்சிடென்ட், படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய படுத்த படுக்கையா ஆக்குறது, பல தொழில நஷ்டமாகிறது, கடன் வாங்க தூண்டக்கூடிய கிரகத்தை வாங்கி கடனை அடைக்க முடியாம கஷ்டத்துல தன்னையே மாச்சிக்கலாமான் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம நீதிமானா தாங்க நினைக்கணும். நம்ம தெரிஞ்சு பண்ணக்கூடிய தப்புக்கு தண்டனை உண்டு, தெரியாம பண்ணக்கூடிய தப்புக்கும் தண்டனை உண்டு. தண்டனையை உடனே கொடுக்கக்கூடிய அமைப்புல நம்மளுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வரன் கிரகம். இப்படி இடையூறுகளையே இருந்தீங்கன்னா இந்த சின்ன ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுங்க சனிக்கிழமையில, உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கும். சொல்லட்டா? ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள். அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றி இப்படின்னு சொன்னாலும் இல்ல வந்தவரை வாழ வைக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் முருகக் கடவுளும் ஒண்ணு, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை கோவிலுக்கு போனோம்.
அந்த வல்லக்கோட்டை எம்பெருமான் கோயிலுக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மத்தியானத்துக்குள்ள, சனிக்கிழமை காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ள எம்பெருமான பரிபூர்ணமா மானசீகமா மனசார எம்பெருமான வழிபட்டு வந்தாலோ, இல்ல ஏதாவது ஒரு சஷ்டி அன்னைக்கு ஒரே ஒரு சேவல் வாங்கி கோயில்ல அந்த கோயில் உடையதாரிகள் கிட்ட, அதாவது அறங்காவலர்கள் கிட்ட கேட்டு இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒரு கோழி தானம் கொடுத்தாலோ உங்க அரசியல் பிரவேசம் சக்சஸ், உங்க நோய் போச்சு, உங்க கடன் போச்சு, உங்க பயம் போச்சு. மாலை மாளிகை கட்டி மன்னவனை போல வாழணும்னா வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போங்க, உங்க தலையெழுத்தே மாறும். சனீஸ்வரன் பகவான் இந்த 2026 12 ராசிகளையும் சாதகமா பாதகமா இருக்காரு. சாதகமா ஆனாலும் சரி பாதகமானாலும் சரி, ஏதாவது ஒரு வாரத்துல ஒரு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் வல்லக்கோட்டை ஆண்டவரை வள்ளி தெய்வானையோட அந்த எம்பெருமானை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க கவலை விலகும் கேட்கறது ஐதீகம். 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வல்லக்கோட்டை முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னையா தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?